அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரவணகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸ் வந்து mail merge use பண்ணி எப்படி நம்ம வந்து இம்மிடியேட்டாக கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது உதாரணமாக என்கிட்ட ஒரு எம்ப்ளாயி டேட்டா வந்து இருக்குது, சரியா? அப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண உடனே அங்கே வந்து employee ID, name, designation, address details வந்து இந்த மாதிரி ஒரு 100 பேரோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நான் இப்போ இவங்க இந்த 100 பேருக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுக்கணும். அப்போ நான் என்ன செய்வேன் அப்படின்னா, ஒரு மாடல் என்கிட்ட கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் லெட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் வந்து என்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாடல் படி ஸோ இந்த 100 பேருக்குமே என்ன செய்யணும், எனக்கு வந்து லெட்டர் வந்து இமீடியட்டாக நான் வந்து என்ன செய்யணும், டைப் பண்ணி கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் அப்படின்னா, ஸோ அப்போ வந்து நம்ம ஈஸியாக எப்படி வந்து mail merge யூஸ் பண்ணி இந்த 100 பேருக்கும் இந்த லெட்டர் எப்படி குயிக்காக நம்ம தயார் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல என்ன பண்ணிக்கோங்கன்னா, முதல்ல இந்த ரெண்டு ஃபைலுமே முதல்ல இந்த எக்ஸல் ஃபைல் ரெண்டுமே முதல்ல க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு ஃபோல்டர் ஒன்று உருவாக்கி வச்சுக்கிட்டு அந்த ஃபோல்டருக்குள்ளே இந்த ரெண்டு ஃபைல் மட்டும் இருக்கிற மாதிரி நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த லெட்டரை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரியா? ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ இதில் வந்து எங்கெல்லாம் என்னென்ன வேணுங்கிறத நான் முன்னக்கூட்டியே டிசைன் பண்ணி வச்சிருக்கிறேன். ஸோ டூ அட்ரஸில் எம்ப்ளாயி நேம் இருக்கணும், இந்த பக்கம் டெசினேஷன், இந்த பக்கம் அட்ரஸ். ஸோ எங்கெங்கே வேணும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு டம்மியாக ஒரு டேட்டாவை நான் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ நான் என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல மெயிலிங்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்குல்ல, இந்த மெயிலிங்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனில் முதல்ல கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா, செலக்ட் ரெசிபியன்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணணும், யூஸ் ஆன் எக்ஸிஸ்டிங் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இதை ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா, டேரெக்டாக டி கோலனில் போங்க. போயிட்டு my appointment அப்படிங்கிற ஃபைலில் இந்த எம்ப்ளாயி டேட்டா அப்படிங்கிற ஷீட்டை வந்து என்ன செய்யணும், கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து ஓப்பன் அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்துட்டு ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஷீட் $1 அப்படின்னு போட்டிருக்கோம். ஏன்னா ஷீட் 1ல தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அந்த டேட்டா வந்து வச்சிருக்கிறோம். ஸோ அந்த ஷீட்டை கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன செய்யுங்க, ஓகே அப்படின்னு கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா இங்கே மெயிலிங்ஸுக்கு கீழே இன்சர்ட் மெர்ஜ் ஃபீல்டு அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் டேரெக்டாக அப்படி கிளிக் பண்ணாமல் இந்த கார்னரில் இப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம அங்கே என்னென்னலாம் எக்ஸலில் ஃபீல்டு பார்த்தோமோ அந்த ஃபீல்டு எல்லாமே இங்கே வந்து வந்திருக்கும், சரியா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நமக்கு என்ன தேவை, டேட்டுங்கிறது தேவை. அப்போ இந்த இடத்துல டேட் அப்படிங்கிற இந்த இடத்துல கிளிக், இந்த இடத்துல அப்படி ஜஸ்ட் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது இதை டெலிட் பண்ணால் கூட பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல வச்சுட்டு என்ன பண்ணணும், இந்த இடத்துல கர்சரை வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, இன்சர்ட் மெர்ஜ் ஃபீல்டில் போயிட்டு என்ன செய்யணும், டேட் அப்படிங்கிற ஆப்ஷனை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். வந்துருச்சா டேட்டுன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதை வந்து இப்படி இதெல்லாம் நீங்கள் இருக்கணும்னா இருக்கட்டும், இல்லை டெலிட் பண்ணிக்கோங்க. ஸோ மாடலுக்காக போட்டிருக்கேன். நீங்கள் டூ அட்ரஸ் அப்படி பிளாங்காக விட்டுக்கலாம். இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், இந்த இடத்துல என்ன செய்யணும், அடுத்து வந்து எம்ப்ளாயி நேம் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதையும் இப்படி டெல் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்புறம் இதையும் டெல் பண்ணிவிடுவோம். இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அடுத்து என்ன வேணும், டெஸ்டினேஷன் வேணும். அடுத்து ஒரு அகைன் என்டர். அதுக்கப்புறம் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து அட்ரஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன வேணும், இந்த இடத்துல எம்ப்ளாயி நேம்ங்கிறது வேணும். அப்போது இதை ஏற்கனவே இருக்கிறத இப்படி செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே நீங்கள் எம்ப்ளாயி நேம் கொடுத்தாலும் சரி, அல்லது இதை ஜஸ்ட் டெலிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எம்ப்ளாயி நேம் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டெஸ்டினேஷனுங்கிற இடத்துல ஜஸ்ட் என்ன செய்யணும், நீங்கள் வந்து டெலிட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல என்ன பண்ணணும், and again destination and again உங்களுடைய ஜாயினிங் டேட்டு, இதில் என்ன இருக்கும் ஜாயினிங் டேட்டு, அண்ட் அகெயின் இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து எம்ப்ளாயி ஐடி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எல்லாம் மாறிடும். சரி சார், நான் கரெக்டாக மாறிடுச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், அந்த இடத்துல ப்ரீவியூ ரிசல்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். கொடுத்தீங்கன்னா ஸோ கரெக்டாக வந்து அது மேட்ச் ஆயிருக்கா அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து வந்துடும். ப்ரீவியூ ரிசல்ட் எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் சேலரி அண்ட் அகெயின் இந்த மாதிரி ஒவ்வொன்றா என்ன செய்யணும், நீங்கள் வந்து எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி வச்சுட்டு ஸோ ஃபைனலாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடலாம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக என்ன பண்ணலாம்னா இந்த இடத்துல ப்ரீவியூ ரிசல்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் இப்படி இப்படி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த அட்ரஸுக்கு வந்து அது இமீடியட்டாக என்ன செய்யும், மூவ் ஆகும். ஸோ எல்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் இல்லை என்ன செய்யுங்க, இதை வந்து போல்டு பண்ணணும்னா இங்கேயே இந்த மொதல் பேஜில் நீங்கள் என்ன செய்யணும், எல்லாத்தையுமே வந்து போல்டு பண்ணிக்கணும். கலர் கொடுக்கணும்னா நீங்கள் கலர் கொடுத்துக்கலாம். ஸோ என்னென்ன செய்யணுமோ முதல்ல என்ன பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு தான் நீங்கள் ஃபைனலாக மெயிலிங்ஸில் போயிட்டு ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்துட்டு எடிட் இண்டிவிஜுவல் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். கொடுத்துட்டு ஆல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட 100 பேருக்குரிய அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இல்லை என்ன செய்யணும்னா ஃப்ரம் அப்படின்னு கொடுத்துட்டு 1 to 100 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மொதல் 100 பேருடைய அப்பாயின்மெண்ட் லெட்டர் மட்டும் என்ன செய்யும் வரும். ஜஸ்ட் என்ன செய்யுங்க, ஓகே அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இம்மீடியட்டாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸ் எல்லாமே வந்து இம்மீடியட்டாக என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து ஜென்ரேட் ஆகிடும். கீழே அப்படியே பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு வந்துருச்சா? ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய பியூட்டி. ஸோ உடனே நமக்கு என்ன செஞ்சு 100 லெட்டர் வந்து உங்களுக்கு வந்தாச்சு. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஃபைலில் போயிட்டு சேவஸ் கொடுத்துட்டு சரியா நம்ம எங்கே சேவ் பண்ணி வச்சிருக்கோம் இந்த இடத்துல டி கோலனில் போய்க்கோங்க. டி கோலனில் ஸோ நம்ம என்ன செய்யணும், மை அப்பாயின்மெண்ட்டில் கம்பைன்டு லெட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சுக்கோங்க, நம்ம வந்து சேவ் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அகெயின் இங்கே வாங்க. இப்போ நம்ம கம்பைன் லெட்டரில் என்ன இருக்குது அப்படின்னா அந்த 100 பேருக்குரிய அப்பாயின்மெண்ட் லெட்டர்ஸ் வந்து இருக்குது. சரியா? ஓகே, நெக்ஸ்ட்டு. சரி, இப்போ சேவ் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத நான் சில முக்கியமான விஷயம் சொல்கிறேன். என்னென்னா நீங்கள் திருப்பி ஏதாவது நீங்கள் கரெக்ஷன் பண்ணணும், எம்ப்ளாய் டேட்டாவில் கரெக்ஷன் பண்ணணும்னா முதல்ல எம்ப்ளாய் டேட்டாங்கிற ஃபைலை ஓப்பன் பண்ணணும். அதே நேரத்தில் இந்த கம்பைன் லெட்டர் ஓப்பன் பண்ணக்கூடாது, ஏதாவது ஒன்றை தான் ஓப்பன் பண்ணணும். ஃபஸ்ட்டு எம்ப்ளாயி டேட்டா அப்படிங்கிறத முதல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது கரெக்ஷன் தேவைப்படுது. உதாரணமாக அட்ரஸ் வந்து கீழே கீழே வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வச்சுட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், டபுள் ஒரு கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், கண்ட்ரோல் என்டர் அப்படிங்கிறத அழுத்துனீங்கனாலே உங்களுக்கு என்ன செய்யும் இப்படி வந்துடும். இதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு என்ன செய்யும், இந்த இடத்துல வச்சுட்டு ஒரு கண்ட்ரோல் என்டர் அப்படின்னு அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வேலை முடியும். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக என்ன செஞ்சுட்டே இருக்கும், உங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமா ஜஸ்ட் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கோங்க. அல்லது ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா நீங்கள் வந்து இப்படி ஜஸ்ட் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. கரெக்ஷன் பண்ணிவிட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இதை சேவ் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும், முதல்ல க்ளோஸ் பண்ணணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு திருப்பி இந்த அப்பாயின்மெண்ட் மெயின் லெட்டர் இருக்குல்லையா, ஒரு பேஜ் இருக்குல்லையா, இதை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் எஸ் அப்படின்னு கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறமா திருப்பி அந்த டேட்டா வந்துடும். இதில் அந்த ரெண்டே பேஜ் தான் இருக்கும். ஸோ இங்கே கரெக்ஷன் பண்ணது எஃபெக்டிவாக வரணும் அப்படின்னா திருப்பி மெயிலிங்ஸில் போயிட்டு ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே, அவ்வளோதான். கொடுத்தீங்கன்னா உடனே 100 லெட்டர் வந்து திருப்பி ஒரு தடவை ஜென்ரேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அதை சேவஸ் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். சரி, ஓகே. ஸோ இதில் சேவ் பண்ணலை. இப்போ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன ஆகும்னா, ஒரு சின்ன இஷ்யூ வரும். என்ன இஷ்யூ வரும்னா, அது நிறைய வாட்டி நான் பார்த்துருக்குறேன். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இப்போ 1 2 3ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து நீங்கள் மெர்ஜ் பண்ணி முடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக கண்டினியூஸாக சில நேரங்கள் வந்துடும். இப்போ நான் ஆள் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், நான் வந்து ஒரு லெட்டரை வந்து நான் திருப்பி கம்பைன் பண்ணுறேன். சரி, கம்பைன் பண்ணால் என்ன ஆச்சு, இந்த மாதிரி லெட்டர் வந்து தந்துருச்சு. இப்போ இங்கே 14ன்னு முடிஞ்சிருக்கா, அடுத்து ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும்னா சில நேரங்களில் 15ன்னு மாறிடும். ஸோ அந்த மாதிரி அப்படி கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொன்றையும் மேனுவலாக போய்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ரைட் கிளிக் பண்ணிவிட்டு செட் நம்பரிங் அப்படி வேல்யூ கொடுத்து என்ன பண்ணுவாங்க, இதில் வந்து 1 அப்படின்னு கொடுத்து ஓகே அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் இதை க்ளோஸ் பண்ணுங்கள், அகைன் don't save அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதுதான் மொதல் 2 பேஜ் மட்டும் இருக்குது. இது என்ன பண்ணுங்கள், டேபிளுக்கு கன்வெர்ட் பண்ணிவிடுங்க. டேபிள் மாதிரி கொண்டு வந்துருங்க. எப்படி கொண்டு ஸோ டேபிளுக்கு இன்செர்ட், டேபிளுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று என்ன பண்ணணும், இதை ஃபுல்லாக அப்படி கம்ப்ளீட்டாக இந்த புல்லட் பாயிண்டில் இருக்கிற இந்த பாயிண்டில் நம்பர்ஸில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக செலக்ட் பண்ணிவிட்டு இதில் இன்செர்ட் அப்படிங்கிற மெனுவில் போயிட்டீங்கன்னா டேபிள் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் கன்வெர்ட் டெக்ஸ்ட் டு டேபிள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். கன்வெர்ட் டெக்ஸ்ட் டு டேபிள் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, அப்படியே என்ன செய்யுங்க, ஓகே அப்படின்னு மட்டும் கொடுங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யாது, வந்து டேபிளில் கன்வெர்ட் ஆகிடும். கன்வெர்ட் ஆனதுக்கப்புறமா இந்த புல்லட் பாயிண்ட் போட்டிருக்கு இல்லையா, இதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. சரியா? இந்த மாதிரி இப்படி உள்ளே போய்ட்டு ஸ்பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா என்ன செஞ்சிடும், ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், அது வந்து உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக என்ன செஞ்சுக்கோங்க, கம்ப்ளீட்டாக என்ன பண்ணிக்கணும், நீங்கள் வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அலைன்மெண்ட்ஸ்லாம் மாற வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக என்ன செஞ்சுக்கணும், இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு அண்ட் அகைன் என்ன பண்ணணும், இந்த இருக்கு இல்லையா, இல்லை கண்ட்ரோல் சாரி இந்த பாயிண்ட்டை என்ன செய்யணும், கரெக்டாக கிளிக் பண்ணிவிட்டு இப்படி நேராக நகர்த்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்று வந்துடும். சரியா? இது ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன் டேப் ஆப்ஷன் யூஸ் பண்ணி. ஸோ கரெக்டாக இந்த பாயிண்ட்ஸ் ரெண்டு ஒன்றோட இருக்கிற மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறமா இதில் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட்டை கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்ட் அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ என்ன செய்யுங்க, இந்த இடத்துல வந்து 1 1 2 அதுக்கப்புறம் என்னது 3 இந்த மாதிரி நம்பர்ஸில் இப்படி கொடுத்துட்டு, சரியா, கொடுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பிடிச்சி இப்படி இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கார்னரில் கிளிக் பண்ணிவிட்டு ஹோமில் போயிட்டு இந்த பார்டர் எடுத்து விடுவோம்ல, இந்த இடத்துல இதை போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு இதில் நோ பார்டர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து அதே சேம் ஸ்ட்ரக்சர் தான். பட் என்ன அது அப்படின்னா உங்களுக்கு வந்து என்ன இருக்கும், அதாவது ஆட்டோமேட்டிக்காக நம்பர் வந்து சேஞ்ச் ஆகாது. இதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக நீங்கள் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இது ஒரு வழி இருக்குது. அப்படி இல்லைன்னா இன்னொன்று மெத்தடுன்னு சொல்கிறேன், ஈஸியான மெத்தட் சொல்கிறேன். ஸோ இது கொஞ்சம் உங்களுக்கு சில நேரங்களில் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா நீங்கள் அதுக்கும் ஒரு வழியை நான் சொல்லித்தரேன். எப்படின்னா, இப்போ நான் ரிவர்ஸில் அப்படியே போகிறேன். ரிவர்ஸில் போயிட்டு இப்படி தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஜஸ்ட் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், கண்ட்ரோல் எல்லு இன்சர்ட்டில் போயிட்டு டேபிள் முதல்ல இப்படி கொடுத்து ரெண்டு இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இதில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு 1 இப்படி வச்சுக்கோங்க. கொடுத்துட்டு your monthly salary இது தூக்கி இதுக்குள்ளே போடுங்க. இதை பேக் ஸ்பேஸ் கொடுத்து இதை அழிச்சிட்டு, ஸோ உங்களோட சாய்ஸ். பட் மேனுவலாக ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யக்கூடாது, அந்த நம்பர் வந்து வரக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறோம். இப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ பண்ணிவிட்டு ஸோ எல்லாம் ஒரு தடவை செட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், பார்டரை வழக்கம் போல் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு ஃபைனலாக என்ன பண்ணணும், மெயிலிங்ஸில் போயிட்டு ஃபினிஷ் அண்ட் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ இதுதான் வந்து மெயில் மெர்ஜில் இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிப்பீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.